மாநிலம் தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அழைப்பிதழ். தமிழ்நாடு மருத்துவ சமூக நலச்சங்கம் முடித்திருத்தும் தொழிலாளர் சங்கம் மாநில தலைவர் எம். நடேசன் தலைமையில். அனைத்து தோழமை சங்கங்கள் எம். அன்பானந்தன் தலைவர், நவ சமாஜம். எம். முனுசாமி தலைவர், தமிழ்நாடு சவரத் தொழிலாளர் சங்கம். தலைவர் வெங்கிரு பழனி, தமிழ்நாடு மருத்துவ சமுதாய பேரவை. தலைவர் மயிலை குமார், மருத்துவ சமுதாய கூட்டமைப்பு. தலைவர் கே. சாய் சண்முகம், தமிழ்நாடு மருத்துவ தொழிலாளர் மத்திய சங்கம். ஆரூர் எம். ரமேஷ், அனைத்து மருத்துவர் மக்கள் முன்னேற்றக் கழகம். தலைவர் எஸ். கே. செல்வம், வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர் கட்சி. அனைத்து தோழமை சங்கங்கள் ஒருங்கிணைந்து நடத்தும் மத்திய மாநில அரசுக்கு மருத்துவ சமுதாய மக்கள் மற்றும் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் கோரிக்கை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நாள் 24/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 9 மணி அளவில். இடம் வள்ளுவர் கோட்டம், சென்னை. மருத்துவர் சமுதாய மக்களின் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்ட சிறப்புரையாளர்கள்: திருமிகு கு. செல்வம் பெருந்தகை MLA, தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. திருமிகு தொல் திருமாவளவன் MP, தலைவர், விடுதலை சிறுத்தை கட்சி. திருமிகு தி. வேல்முருகன் MLA, தலைவர், தமிழக வாழ்வுரிமை கட்சி. திருமிகு எம். எச். ஜவஹருல்லா, தலைவர், மனிதநேய மக்கள் கட்சி. திருமிகு பொன்குமார், தலைவர், கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், தமிழக அரசு. திருமிகு ஏ. எம். விக்ரமராஜா, மாநில தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு. திருமிகு வி. என். கண்ணன், தலைவர், இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் டெவலப்மெண்ட் நிலத்தரகர் சங்கம். இவர்கள் அனைவரும் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற உள்ளார்கள். அனைத்து மருத்துவ சமுதாய தோழமை சங்கங்களில் உள்ள மாநில நிர்வாகிகள், மாநில துணை நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட துணை நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், கிளை துணை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மருத்துவ சமுதாய சொந்தங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். மருத்துவ சமூக மக்களின் தனி இட ஒதுக்கீடு வேண்டியும் தனிச்சட்டம் வேண்டியும் போராடத் துடிக்கும் மருத்துவ சமூக சமுதாய சொந்தங்களே, வள்ளுவர் கோட்டத்தை நோக்கி புறப்பட்டு வாரீர் வாரீர் வாரீர், தன் உரிமைகளை அரசிடம் பெற்றிடுவோம் என்ற முழக்கத்துடன் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மருத்துவ சொந்தங்கள் புறப்பட்டீர் வாரீர் வாரீர். மாநிலம் தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தரும் உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் சமூக ஆர்வலர் யூடியூப் எம்.கே. பிரியதர்ஷன், மாநில தலைமை நிலைச் செயலாளர், தமிழ்நாடு மருத்துவ சமுதாய பேரவை மற்றும் தமிழ்நாடு முடித்திருத்தும் அழகுக்கலை மற்றும் அமைப்புச்சாரா தொழிலாளர் நலச்சங்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள MKP news TV subscribe செய்யுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.